அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி 2025 கொலு வைக்கும் தேதி, நேரம், வைக்கும் முறை, வழிபாட்டு முறை எப்படி என்று ஆரம்பிக்க வேண்டும்? கொலு வைத்து மட்டும்தான் வழிபாடு செய்ய வேண்டுமா, அல்லது வேறு எந்த வழிபாடுகள் எல்லாம் இந்த நவராத்திரி காலத்தில் செய்யலாம் என்பதை பதிவு செய்ய இந்த ஆடியோ உங்களுக்காக வழங்கியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நவராத்திரி திருவிழா நமது ஆன்மீக திருவிழாக்களில் மிக மிக முக்கியமான இடம் பிடித்த ஒரு திருவிழா, மிக நீளமான திருவிழா இந்த நவராத்திரி திருவிழா. 9 நாட்கள் அம்மாவை வழிபாடு பண்ணி 10வது நாள் வெற்றி நாயகியாக அம்மாவை நம்ம வணங்கி இந்த வழிபாட்டை நிறைவு பண்ணுவோம். நவராத்திரி திருவிழா 10 நாள் திருவிழா. இந்த வருடம் நவராத்திரி திருவிழால ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத தனித்தனி பதிவாக உங்களோட நான் பேச போகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக எங்களுடைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களது Anandha Oli Foundation யூடியூப் சேனலோட சிறப்பு என்னன்னா, மிக எளிமையாக செய்யும் வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு புரியும்படி மிக தெளிவாக எடுத்துரைப்பதுதான் எங்களது சிறப்பம்சம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். மகாலய அமாவாசை, அதாவது புரட்டாசி அமாவாசை 21/9/2025 எங்களது அன்னசேவ குழு 1000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோருக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். புரட்டாசி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செய்தால் உங்கள் முன்னோர்களின் மனம் குளிரும், உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமருந்தால் உதவி செய்துவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. உங்க முன்னோருடைய பெயரை டைப் பண்ணி அனுப்புங்க. அவர்களுக்காக ஒரு சில வினாடிகள் அவங்க ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்யலாம். நவராத்திரி 2025 முப்பெரும் தேவிகளை வணங்கும் புனிதமான நாட்கள். அதே போல நவ துர்கா தேவிகளை வணங்கும் புனிதமான நாட்கள். மொத்தம் 5 விதமா இந்த நவராத்திரி வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். அதுல முதலாவது கொலு வைத்து வழிபாடு பண்ணுவது. இந்த கொலு வைத்து வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறதுல ஒவ்வொரு வருடமும் பலர் இந்த சந்தேகங்களை கேட்டுட்டே இருக்கீங்க. சுவாமி, நான் எங்க குடும்பத்துல கொலு வைத்து பழக்கம் இல்லை, நாங்க இந்த வருடம் புதியதாக கொலு வைத்து வழிபாடு பண்ணலாமா? தாராளமா செய்யலாம். ஆனா ஒவ்வொரு வருடமும் அதை செய்ய நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஒரு வழிபாட்டை தொடங்குறீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து நீங்க செய்ய தயாராக இருந்தீங்கன்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். வருட வருடம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கவங்க இந்த வருடமும் மிக சிறப்பாக கொலு வைக்கலாம். கொலு வைக்கிறது அப்படின்னா எங்க வைக்கலாம்? உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கலாம், அல்லது உங்க வீட்டு ஹாலில் வைக்கலாம். எத்தனை படிக்கட்டுகள் வைக்கலாம்? 3, 5, 7, 9, 11 என்ற எண்ணிக்கையில் கொலு படிக்கட்டுகளை வைக்கலாம். அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி. இந்த கொலு படியினுடைய தாத்பீரியம் என்ன அப்படின்னா உயிர்களுடைய வளர்ச்சி. அதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கொலுப்படிக்கட்டுகளை வைத்து நாம் வழிபாடு பண்றோம். முதலாவது படியில ஓரறிவுள்ள உயிரான தாவரங்கள், செடிகள், உருவங்களை வைப்போம். இரண்டாவது படியில ஈரறிவு உயிரினங்களான புழுக்கள், பல்லிகள் போன்ற உயிரினங்களை வைப்போம். மூன்றாவது படியில மூன்றறிவு உயிரினமான எறும்பு போன்ற உயிரினங்களுடைய உருவங்களை வைப்போம். நான்காவது படியில நான்கறிவு உயிரினமான நண்டு, மீன் போன்ற நான்கறிவு உயிரினங்களின் உருவங்களை வைப்போம். ஐந்தாவது படியில ஐந்தறிவு உயிர்களான விலங்குகள், பறவைகள்னு உருவங்களை வைப்போம். ஆறாவது படியில ஆறறிவுள்ள மனிதர்களை குறிக்கும் விதமாக மனிதர்களுடைய உருவங்கள், வியாபாரம் செய்யும் உருவங்கள், கல்யாண செட்டு, மணப்பெண், மணமகன் இப்படி இருக்கக்கூடிய உருவங்களை வைப்போம். ஏழாவது படியில குருமார்களையும் மகான்களையும் சித்த புருஷர்களையும் உருவங்களா வைப்போம். எட்டாவது படியில குருவாக இருந்து அவதார புருஷராக நமக்கு அருளை வாரி வழங்க கொண்டிருக்கக்கூடிய அவதார புருஷர்களையும் தசாவதார செட்டு இது போன்ற அற்புதமான இறை அவதார உருவங்களையும் வைப்போம். ஒன்பதாவதாக முப்பெரும் தேவிகளை வைப்போம். இப்படிதான் கொலு படிக்கட்டுகளை வைக்கிறோம். இந்த கொலு படிக்கட்டு வைக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு சந்தேகம் இருக்கு. கலசம் வைக்கிறது முதல் படியில வைக்கலாமா இல்ல ஒன்பதாவது படியில வைக்கலாமானா? முதல் படியிலும் வைக்கலாம், ஒன்பதாவது படியிலும் வைக்கலாம். இப்படி கொலு படிக்கட்டுகள் அமைத்துக் கொள்ளலாம். சாமி நான் 3 படி தான் வைக்கிறேன், சாமி நான் 5 படி தான் வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உருவங்களை அந்த படிகளில் நீங்க அடுக்கி கொள்ளுங்கள். இப்படி கொலு வைத்து வழிபாடு பண்றவங்க எப்ப கொலு வைக்க ஆரம்பிக்கலாம்? 22ஆம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்குது. நீங்க அதுக்கு முந்தைய நாளான 21ஆம் தேதி அமாவாசை அன்றே கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்க விரும்புபவர்கள் வைத்துக் கொள்ளலாம். அன்று நல்ல நேரம் காலை 10:45 11:45 அல்லது மாலை 5:30 இரவு 7:30க்குள்ள கொலு படிக்கட்டுகளை வைத்து நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பித்து விடலாம். அல்லது 22ஆம் தேதி நவராத்திரி முதல் நாள் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கொலு படிக்கட்டுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லது காலை 6:15 7:15 அல்லது 9:15 10:15. இந்த கொலு வைக்கிறதுல கொலு படிக்கட்டுகளை நீங்க எப்ப வேணா அமைச்சுக்கோங்க. அதுல அந்த படிக்கட்டுல கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கிறதுக்கு தான் நம்ம நல்ல நேரம் பார்க்கணும். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சுவாமி எங்களால கொலு படிக்கட்டுகள் வைக்கிறது முடியாது, கொலு வைக்க முடியாது, நாங்க என்ன பண்ணலாம்னா நவராத்திரி தேவிக்கு கலசம் மட்டும் கட்டி அற்புதமாக வழிபாடு பண்ணலாம். இந்த வருஷம் நவராத்திரி கலசம் எப்படி வைக்கணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. கொலு வைக்கிறவங்களும் அந்த மாதிரியே கலசம் வச்சுக்கோங்க. கலசம் மட்டும் வைக்கிறவங்க கலசத்தை வைத்து வழிபாடு செய்தால் கூட போதும். சுவாமி கலசமும் எங்களால் வைக்க முடியாது, எங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய படத்துக்கு முன்பாக இந்த வழிபாட்டை செஞ்சுக்கலாமா? தாராளமாக செய்துக்கலாம். மூன்றாவது மெத்தடு, வெறும் படம் மட்டும் வைத்து எந்த அம்பாளுடைய படம் இருந்தாலும் சரி அதை வைத்து இந்த வழிபாடுகளை எளிமையா செஞ்சுக்கலாம். நான்காவது ஒரு விஷயம் இருக்கு, அகண்ட தீபம். இது ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அகண்ட தீபம் அப்படிங்கிறது என்னன்னா, நவராத்திரி முதல் நாள் அன்று அந்த அகண்ட தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம். அல்லது அதுக்கு முந்தைய நாள் மாலை அந்த அகண்ட தீபத்தை ஏற்றி விஜயதசமி வழிபாடு முடிந்து, அதாவது 10ஆம் நாள் விஜயதசமி வழிபாடு முடிந்து மறுநாள் நீங்க அந்த அகண்ட தீபத்தை குளிர வைக்கணும். அகண்ட தீபம் எப்படி ஏற்றணும் ஏற்கனவே நான் தெளிவான ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். இருந்தாலும் ரத்தின சுருக்கமாக சொல்லுகின்றேன். அகண்ட ஒரு விளக்கு, மண் விளக்கு, கொஞ்சம் பெரிய விளக்கை எடுத்துக்கோங்க. அதுல எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுற மாதிரி அகண்ட விளக்கு எடுத்து கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி உங்க வீட்டு பூஜை அறையில ஏதேனும் ஒரு இடத்தில் அதை வைத்து விடுங்கள். அதுல நல்ல பெருசா நல்ல மொத்தமா திரி போட்டு, பஞ்சு திரி போட்டா கூட போதும், திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தா அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய். இப்படித்தான் அகண்ட தீபம் ஏற்றணும். இரவும் பகலும் தொடர்ந்து எரியணும். இதை சரியா பராமரிக்க முடியும்னா அதை செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் சொன்ன மெத்தட்ல ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, கொலு வைக்கிறது அல்லது கலசம் மட்டும் வைக்கிறது அல்லது படம் மட்டும் வைத்து வழிபாடு பண்றது, இப்படி எது உங்களால் வரும் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நான் மேலே சொன்ன நாளையுமே உங்களால் செய்ய முடியல அல்லது மேலே சொன்ன நாளில் ஏதாவது ஒன்று நீங்க செய்யறீங்க அப்படின்னா இந்த ஐந்தாவதும் சேர்த்தி பண்ணுங்க. என்ன தெரியும் தெரியுங்களா? நவராத்திரி ஒவ்வொரு நாளும் தினமும் 9 சுமங்கலி பெண்ணுங்களுக்கு நீங்க அன்னதானம் பண்ணணும். வழிபாடு செய்ய முடியல, சூழ்நிலையின் காரணமா வழிபாடு பண்ண முடியல, இந்த அன்னதானத்தை மட்டும் தினமும் செய்யுங்க. 9 நாட்களும் சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்யணும். என்ன தாத்பீரியம்னா, அந்த உணவு தானத்தில் அம்பாளும் கலந்து கொள்வாங்க அப்படின்னு ஐதீகம். அதனால தான் ஒவ்வொரு முக்கியமான விசேஷமான நம்ம பூஜையிலையும் சுமங்கலி பெண்களை அழைச்சி பூஜை செய்வோம். வரலட்சுமி பூஜையாக இருக்கட்டும், இப்போ இந்த நவராத்திரி பூஜையாக இருக்கட்டும், சுமங்கலி பெண்கள் எதுக்கு அழைக்கிறோம்? அவங்களோடு சேர்ந்து அம்பாளும் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு. எனவே தினமும் 9 சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் தந்தால் கூட நிச்சயமாக நவராத்திரி தேவிகள் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த அன்னதான சேவைக்கு நமது அறக்கட்டளை உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக உணவு தானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். நவராத்திரி நாள்லையும் ஒவ்வொரு நாளிலும் குறைந்தபட்சம் 300 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவையில 9 சுமங்கலி பெண்களுக்கு உண்டான உணவு செலவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட அம்பாளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ 5 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்லிடுறேன். கொலு வைத்து வழிபாடு பண்ணுங்க, அல்லது கலசம் மட்டும் வைத்து வழிபாடு பண்ணுங்க, அல்லது படம் மட்டும் வைத்து வழிபாடு பண்ணுங்க, அல்லது அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எதுவுமே செய்ய முடியலையா, தினமும் 9 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. இதில் ஏதாவது ஒன்றோ இரண்டோ தேர்ந்தெடுத்து இந்த நவராத்திரி நாளில் வழிபாடு செஞ்சு அம்பாளின் அருளை பெற வேண்டும். இந்த வருட நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளும் எப்படி எளிமையா பூஜை பண்ணணுங்கிற குறிப்பு உங்களோட பகிர்ந்துக்க போறேன். கூடுதலா ஒரு சிறப்பு, இந்த வருடம் நவராத்திரி பூஜையோடு சேர்ந்தே நவ துர்கா தேவிகளின் அருளை பெறுவதற்கு ஒரு எளிய வழிபாட்டை உங்களோட தினமும் நான் பகிர்ந்துக்க போறேன். எனவே நம்மளோட சேனலோட தொடர்ந்து ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்கள். நவராத்திரி திருவிழா வழிபாடு செய்ய தயாராகிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுடன் பேச போகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நவராத்திரி குழுவை எப்படி கலைக்கணும், அகட தீபத்தை எப்படி குளிர வைக்கணும், கலசத்தை எப்படி கலைக்கணும், நவராத்திரி பூஜை எப்படி நிறைவு பண்ணணும் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வழிகாட்டப்படும். இறுதியாக ஒரே ஒரு தகவல், இந்த வருடத்தின் தீபாவளி 20/10/2025. இந்த வருடம் தீபாவளியோட உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் குடும்ப கஷ்டங்களும் தீரப்போது. லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்தால், இந்த லக்ஷ்மி குபேர குடுவை வச்சு எப்படி பூஜை பண்ணணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்க குடும்பத்துக்கு இந்த வருடத்தினுடைய லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இப்பொழுதே நீங்கள் பதிவு செய்து உங்கள் குடும்பத்துக்கான பிரத்யேகமான லக்ஷ்மி குபேர குடுவையை வாங்கிக் கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு நவராத்திரி பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.